கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளே, உமக்காக என் நெஞ்சம் ஏங்குகின்றது. திருப்பாடல்கள் 42ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. பிரியமானவர்களே, நாம் வாழும் இன்றைய உலகில் வாழ்க்கையின் ஏமாற்றங்கள், தோல்விகள், விரக்திகள், பயம் ஆகியவை நம்முடைய விசுவாச வாழ்விற்கான சவாலாக உள்ளது. ஆனால் இவை அனைத்தையும் விசுவாசம் என்னும் ஆற்றல் ஒன்றுமில்லாததாக்கி விடுகிறது. பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை எதிர்கொள்வதற்கு தேவையான ஆற்றலையும் அதனை பொருட்படுத்தாமல் இறைவன் மீதுள்ள நம்பிக்கையில் ஆழப்படவும் விசுவாசம் நமக்கு உதவியாக உள்ளது. கடவுள் மீது எப்போது நமக்கு ஈடுபாடு, ஆர்வம், தாகம் ஏற்படுகிறதோ அப்போதுதான் விசுவாசம் நமக்குள்ளாக தோன்ற ஆரம்பிக்கிறது. பிரச்சனைகளின் ஆரம்பத்தில் எதையும் நம்மால் தனியாளாக சமாளிக்க முடியும் என்று நினைக்கிறோம். நம்முடைய சொந்த பலத்தில் நம்பிக்கை கொள்கிறோம். ஆனால் நம்முடைய நம்பிக்கை தோற்று போகும் போதுதான், வழியே இல்லை எனும் போதுதான் இறைவனை நோக்கி திரும்புகிறோம். அப்போதுதான் நமக்கு இறைவன் மீது விசுவாசம் ஏற்படுகிறது. ஆனால் தாவீது வாழ்விலோ எப்போதும் தாவீது தன் சொந்த பலத்தை நம்பவில்லை. இறைவனையே எல்லா சூழ்நிலையிலும் தேடுகிறார். கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் என் நெஞ்சம் உமக்காக ஏங்குகின்றது என்று கூறுகிறார். தாவீது வாழ்வில் ஏற்பட்ட தாகம் நம் வாழ்வின் ஆன்ம தாகமாய் மாற வேண்டும். அப்போதுதான் நாம் எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொள்ள முடியும். அன்பு இறைவா, நாங்கள் உலக பொருட்களின் மேல், உலக ஆசைகளின் மேல் ஏங்கி தவிக்காமல் நீரே எங்கள் தாகமாய் மாற எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.